இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் என்று சொல்லி வாசிக்கிறோம். உன் அந்திய காலத்தில், உன் பிந்திய காலத்தில், பிள்ளைகளுக்கு அது சொல்லப்பட வேண்டுமானால் அந்திய காலமானது அவர்கள் பெற்றோராயிருக்கிற காலத்தை நாம் குறிக்கலாம். பெரியவர்களுக்கு சொல்ல வேண்டுமானால் அது அவருடைய முதிர் வயதின் காலமாக இருக்கலாம். மொத்தமாக நாம் வளர்ந்து வரும் பொழுது ஞானமுள்ளவர்களாக இருக்கும்படிக்கு நமக்கு ஆலோசனை, புத்திமதி அவசியமாயிருக்கிறது. ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. பிள்ளைகளுக்கு பெற்றோருடைய ஆலோசனை மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஆண்டோடைய ஆலோசனையை கேட்டு நடக்கவே பெற்றோருடைய ஆலோசனையின் மூலமாக தானே நாம் கற்றுக்கொள்கிறோம். வாலிபர்களுக்கு ஆலோசனை தேவையா? ஆம், தேவை. திருமணமானவர்களுக்கு ஆலோசனை தேவையா? நிச்சயமாய் தேவை. இதிலே நாம் முதிர் வயதா இருக்கும் பொழுது கூட நமக்கு ஆலோசனை தேவைப்படுகிறது என்பது உண்மைதான். இந்த பூமியிலே வாழுகிற மனிதனுக்கு தேவனுடைய வார்த்தை ஆலோசனையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எத்தனை அவசியமானது என்பதை நாம் அநேக நேரத்திலே உணர்வது கிடையாது. சரியான ஆலோசனை சரியான இடத்திலே நமக்கு சொல்லப்படுமானால் அது மிகவும் விலையுயர்ந்தது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று சொல்லி அழகாக வாசிக்கிறோம். சரியான நேரத்திலே நமக்கு ஆலோசனை சொல்லப்படுமானால் அதனுடைய விலை மிகவும் அதிகமாயிருக்கிறது. நாம் அந்த ஆலோசனையை கேட்டு நடக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவருடைய பெயரே ஆலோசனை கர்த்தர் என்பது தானே. அவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராயிருக்கிறார். அநேக நேரத்திலே நாம் அந்த ஆலோசனையை கவனியாமல் போய்விடுகிறோம். அது நமக்கு சொல்லப்படும் பொழுது சில நேரத்திலே அதை நாம் அசட்டை பண்ணி விடுகிறோம். இதனால் தான் நம்முடைய வாழ்க்கை அநேக நேரத்திலே கெட்டு போகிறதாக இருக்கிறது. குணசாலியான ஸ்திரீயை பற்றி நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். எந்த மனிதனும் தன்னுடைய சக மனிதனுக்கு சரியான ஆலோசனையை சொல்ல வேண்டும். தேவன் நமக்கு தம்முடைய வார்த்தையின் மூலமாய் அற்புதமான ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். உன் அந்திய காலத்திலே, அது எந்த காலமாகவும் இருக்கலாம், நாம் ஞானமுள்ளவர்களாக இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் என்று சொல்கிறார். இந்த வசனத்தை பொறுத்த வரையிலே என்னுடைய புரிதலை நான் மூன்று விதமாக சொல்ல விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே ஆலோசனை தேவை என்பதை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நாம் எப்பொழுதுமே ஆலோசனையை கேட்டு புத்திமதியை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரியவர்களின் ஆலோசனை நமக்கு மிக அவசியம். அவற்றிற்கும் மேலானதுதான் தேவனுடைய ஆலோசனையாயிருக்கிறது. பிள்ளைகள், வாலிபர்கள் அவர்களுடைய வயதிலே அவர்கள் ஆலோசனையை கேட்டு நடக்க வேண்டும். பிள்ளைகள் ஒன்றுமறியா பருவத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் கற்றுக்கொள்ளும் பருவத்திலே இருக்கிறார்கள். வாலிபர்கள் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற நினைவிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எல்லாம் தெரிந்த வயது அல்ல அது, கற்றுக்கொள்ள வேண்டிய வயதாக இருக்கிறது. அந்த வயதிலே அவர்கள் ஞானத்தை கேட்டு ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்வார்களானால் அவர்களுடைய பிந்திய காலமானது நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அதனால்தான் நீதிமொழியில் இருபத்தி ரெண்டு ஆறிலே சொல்லும் பொழுது, பிள்ளையாண்டான் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பெற்றோர் அதிலே கவனமாய் இருக்க வேண்டும் என்பது வேதம் நமக்கு கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம். மூப்பர்கள் ஆலோசனையை வாலிபர்கள் கேட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் வாலிபர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறதா இருக்கிறது. மூப்பர்கள் தேவனுடைய ஆலோசனையை கவனமாய் கேட்டு அதன்படி நடக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறார்கள். மொத்தமாக மனிதர்களுக்கு தேவனுடைய ஆலோசனை அவசியமா என்று சொன்னால் ஆம், அவசியம். தானியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஞானமுள்ளவர்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல பிரகாசிப்பார்களாம். யார் அந்த ஞானவான்கள்? தேவனுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறவர்கள் தான் ஞானவான்கள். தேவனுடைய ஆலோசனை என்ன? இந்த இடத்தை பொறுத்தவரையிலே ஆண்டுடைய ஆலோசனையை கேட்டு பாவ வழியை விட்டு மனம் திரும்பி தேவனுடைய வழியிலே நடக்கிற புத்திமான்களை பற்றி வேதம் சொல்கிறது. துன்மார்க்கன் யாராயிருக்கிறான் என்று சொன்னால், தன்னுடைய சொந்த வழியிலே நடக்கிறவன், தேவனுடைய வழியை அசட்டை செய்கிறவன், பெற்றோருடைய வழியை ஏற்றுக்கொள்ளாதவன், தன் மனம் போன போக்கிலே வாழுகிற மனிதன், அவன்தான் துன்மார்க்கனாயிருக்கிறான். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது, துன்மார்க்கனுடைய ஆலோசனையின் படை நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் என்று சொல்கிறாரே, இந்த துன்மார்க்கன் தேவனுடைய வழிகளை பரியாசம் செய்து தன்னுடைய சொந்த வழியிலே நடக்கிறான். அவன் ஞானி என்று தன்னை எண்ணிக்கொள்கிறான். ஆனால் அவனோ ஞானி அல்ல.
எவன் ஒருவன் தேவனுடைய ஆலோசனை ஏற்று நடக்கிறானோ அவன்தான் ஞானமுள்ளவனாக இருக்கிறான். அப்படியானால் பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் என்று தங்களை நினைக்கிற எல்லா வயதை சேர்ந்தவர்களும் ஆலோசனையை கேட்டு நடக்க வேண்டும், புத்திமதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவருடைய வாழ்க்கைக்கு, அவருடைய எதிர்காலத்திற்கு பிரயோஜனம் உள்ளதாக, அவளை ஞானமுள்ளவளாய் இருக்கும்படியாக அவளை வழிநடத்தும் என்பதை இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்னும் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இது வயதானவர்களுக்கான ஆலோசனையாயிருக்கிறது. வயதானவர்கள் பெரும்பாலானோர் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், என் பிள்ளைகள் என் பேச்சை இப்பொழுது கேட்பதில்லை, முன்பு என்னுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுப்பார்கள், என்னிடத்திலே வந்து ஆலோசனை கேட்பார்கள், இப்பொழுது அவர்கள் என்னுடைய ஆலோசனையை கேட்பதில்லை என்று சொல்லி, எங்களுடைய வாலிப காலத்தில் நாங்கள் இப்படி செய்தோம், நாங்கள் அப்படி செய்தோம், நாங்கள் இப்படி நடந்தோம் என்று சொல்லி பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாலிபர்களாக இருந்த காலம் வேறே, இப்பொழுது அவருடைய பிள்ளைகள் வாழுகிற காலம் வேறே. காரியங்கள் எல்லாம் மாறி போய்விட்டது என்பதை அவர்கள் அறியாமல் தங்களுடைய காலத்தை நினைத்து கொண்டு இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பார்கள். இதனாலே வீட்டிலே பயங்கரமான குழப்பங்கள் காணப்படுகிறது. வயதானவர்களுக்கு வேதம் சொல்லுகிற ஆலோசனை என்னவென்று சொன்னால், இந்த வசனத்திலே நான் இப்படியாக வாசிக்க விரும்புகிறேன். உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் என்று சொல்லி வேதம் அவளை பார்த்து சொல்லுகிறது. வயதான நாட்களிலே கூட இப்பொழுது அவளுடைய பிள்ளைகள் வளர்ந்து உயர்ந்து நிற்கும் பொழுது பெரியவர்களாயிருக்கிறவர்கள், சேஷமாய் வயதிலே மூத்தவர்களாயிருக்கிறவர்கள், அப்பொழுது வளர்ந்து நிற்கிற தங்களுடைய பிள்ளைகளுடைய ஆலோசனையை கேட்டு நடக்க வேண்டும். அதுதான் அந்த நேரத்திலே ஞானமுள்ளதாக இருக்கும். தேவனுடைய ஆலோசனையும் மிகவும் முக்கியமானது, இல்லை என்று சொல்லவில்லை. அதே வேளையிலே காலத்துக்கு ஏற்றாற் போல தங்களை மாற்றிக்கொண்டு பிள்ளைகளுடைய ஆலோசனையை கேட்டு பெரியவர்கள் நடக்கும் பொழுது அது அவர்களுக்கும் சமாதானத்தை கொண்டு வரும், பிள்ளைகளுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். அது தேவ ஞானமாக அந்த காலகட்டத்திலே காணப்படும். அப்படியானால் இந்த வசனமானது எல்லாருக்கும் பொருந்துகிற வசனம் என்றுதான் நான் நினைக்கிறேன். பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், வயதிலேயே முதிர்ந்தவர்கள் எல்லாருமே ஞானமுள்ளவர்களாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நானும் நீங்களும் சாதாரணமாக நாம் நம்மை புத்திமான்கள் என்று சொல்லி எண்ணிக்கொள்கிறோம். சிறு பிள்ளைகள் கூட பெரியவர்களை பார்த்து சில நேரத்திலே சொல்லுவதுண்டு, எனக்கெல்லாம் தெரியும் என்று சொல்லி. ஆனால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதை பெற்றோர் அறிந்திருக்கிறார்கள். வாலிபர்கள் தங்களுக்கு எல்லாம் தெரியும், தங்கள் பெற்றோரை பார்த்து அவர்களுக்கு அறிவே இல்லை என்று சொல்லி நினைப்பவர்களும் உண்டு. அதே போல பிள்ளைகளை வளர்க்கிற பெரியவர்களும் தேவனுடைய ஆலோசனை கேட்டு நடக்க வேண்டும் என்பதை மறந்து போகக்கூடாது. வயதிலே முதிர்ந்தவர்களாயிருக்கிறவர்களுக்கும் ஆலோசனை அவசியமாயிருக்கிறது. நாம் ஞானமுள்ளவர்களாய் இருக்க வேண்டுமானால் நம்மை சுற்றி இருக்கிறவருடைய ஆலோசனையும், விசேஷமாக தேவனுக்கு பயப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளின் ஆலோசனையும், தேவனுடைய ஆலோசனையாகிய தேவனுடைய வார்த்தையின் ஆலோசனைகளையும் நாம் கேட்டு நடப்போமானால் நம்முடைய எல்லா காலங்களிலும் நாம் ஞானமுள்ளவர்களாய் இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. உன்னை ஞானி என்று எண்ணாதே, உன் சொந்த சுய புத்தியிலே சாராதே என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆலோசனை எத்தனை அவசியம் என்பதை ஒவ்வொரு நாளும் மனதிலே வைத்து, எனக்கெல்லாம் தெரியும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு, ஆண்டவரே எனக்கு ஆலோசனையை சொல்லும், உம்முடைய ஆலோசனை எனக்கு அவசியமாயிருக்கிறது, என்னோடு கூட பேசும், எனக்கு வழியை காட்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு சொல்லும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போமானா நிச்சயமாக ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறவராயிருக்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிறார். இதுவே வழி என்று சொல்லி உனக்கு காட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நம்மண்டையிலே நாம் வைத்துக் கொண்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி மதியீனமாய் நடந்து நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து போடுவோமானா தேவனை நாம் குற்றம் சொல்ல முடியாதே. ஆண்டுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறோமா? தேவனுடைய ஆலோசனைக்காய் அவருடைய வசனத்தண்டையிலே நாம் அமர்ந்திருக்கிறோமா? தேவனுடைய சத்தத்தை கேட்க கவனமாய் இருக்கிறோமா என்று சொல்லி சோதித்து பார்ப்போம். ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.